tiruppur இல் வீரராகவ பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழாவின் போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் மீது போதையில் இருந்த வாலிபர் கத்தியால் தாக்க முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவலர் தனது விரைவான சிந்தனையால் நூல் இழையில் உயிர் தப்பினார். tiruppur வீரராகவ பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து காலை முதல் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து சொர்க்கவாசல் வழியாக சென்று வந்தனர். கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும் tiruppur தெற்கு காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த போதையில் இருந்த ஒரு வாலிபர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். போதையின் தாக்கத்தில் இருந்த அந்த வாலிபர் திடீரென தான் கையில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் ராமகிருஷ்ணனை ஆக்ரோஷமாக தாக்க முயற்சி செய்தார். இதனை எதிர்பார்க்காத காவலர் ராமகிருஷ்ணன் தன்னை தற்காத்துக் கொள்ள உடனடியாக தனது இடுப்பில் இருந்த பெல்ட்டை கொண்டு தாக்குதலை தடுத்தார். அருகில் இருந்த மற்ற காவலர்கள் உடனடியாக விரைந்து வந்து போதையில் இருந்த வாலிபரை மடக்கி பிடித்து அவரிடமிருந்து கத்தியை பிடுங்கினர். அதனைத் தொடர்ந்து போதையில் இருந்த வாலிபரை காவல்துறையினர் சோதனை செய்தனர். சோதனையில் அவரிடம் மிளகாய்த்தூள் மற்றும் தாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் பற்கள் போன்ற பட்டாக்கத்திகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அனைத்தும் யாரையேனும் தாக்குவதற்கு முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்து வரப்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகிக்கிறது. காவலரை தாக்க முயன்ற வாலிபரை காவல்துறையினர் காவல் நிலையம் அழைத்து வந்து விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறையினரின் முதல்கட்ட விசாரணையில் போதையில் இருந்த வாலிபர் தஞ்சாவூரைச் சேர்ந்தவர் என்றும் தன் பெயர் இளங்கோ என்றும் கூறியுள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக கடமையில் ஈடுபட்டிருந்த காவலரை போதையில் இருந்த வாலிபர் கத்தியால் தாக்க முயன்ற சம்பவம் கோவில் அருகே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போதை வாலிபரின் இந்த திடீர் தாக்குதலில் இருந்து காவலர் ராமகிருஷ்ணன் தனது விரைவான சிந்தனையாலும் தற்காப்பு நடவடிக்கையாலும் நூலிழையில் உயிர் தப்பினார்.